He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த 2025 ஆசிய கப் தொடங்குனதுல இருந்தே பலத்த சர்ச்சைகளும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் பஞ்சம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நேற்று 17ஆம் தேதி பாகிஸ்தானுக்கும் UAEக்கும் இடையேயான போட்டி நடைபெறுவதாக இருந்தது. கரெக்டாக 8 மணிக்கு போட்டி தொடங்கணும். ஆனால் 8 மணி வரைக்கும் பாகிஸ்தான் வீரர்கள் யாருமே கிரவுண்டுக்குள்ளே வரலை. உடனே பரபரப்பு கிளம்பிருச்சு. என்ன ஆச்சு, ஏன் பாகிஸ்தான் விளையாட வரல? இங்கே பாகிஸ்தான் அப்போ ஆசிய கப் தொடரில் இருந்து வெளியேறிட்டாங்களா? அப்போ வெளியேறி இருந்தால் என்ன ஆகும்? UAEக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக 2 புள்ளி கிடைக்கும். UAE வந்து சூப்பர் 4க்கு தகுதி பெற்றுருவாங்க. பாகிஸ்தான் தொடரை விட்டு வெளியே போயிடும் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் பின்னணியை விசாரித்து பார்த்தா பாகிஸ்தான் ஏற்கனவே ஐசிசிட்ட 2 கோரிக்கை வச்சிருந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போட்டியில சூரியகுமார் கை கொடுக்காம போனதுனால, பாகிஸ்தான் கேப்டன்ட்ட கை குலுக்காம போனது தங்களுக்கு பெருத்த அவமானமா போச்சு. அதனால சூரியகுமார் யாதவ் மேல நடவடிக்கை எடுக்கணும், இது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, அம்பையர் ஆன்டி பைக்ராஃப்ட் வந்து PakISTANCaptainSalmanAgaவை கூப்பிட்டு நீ வந்து சூரியகுமார் கூட கை கொடுக்க கூடாது அப்படின்னு டாஸ் போடும்போது சொன்னாப்ல, அதனால ஆன்டி பைக்ராஃப்டை இந்த ஏசிய கப் தொடர்ல இருந்தே வெளியேற்றணும் அப்படின்னு 2 கோரிக்கையை ஐசிசிட்ட வச்சிருக்காங்க. ஐசிசி விசாரிச்சு என்ன சொன்ன அப்படின்னா, ஆன்டி பைக்ராஃப்ட் மேல எந்த தவறும் இருக்கிற மாதிரி தெரியல, அதனால அவரை ஆசிய கப் தொடர்ல இருந்து வெளியேற்ற முடியாது, அவர் வந்து அம்பையரா தான் பணியாற்றுவாரு அப்படிங்கிறத அந்த ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு சொல்லிட்டான். ரெண்டாவது, போட்டி முடிஞ்சதும் கண்டிப்பா வீரர்கள் கைகுலுக்கி கொள்ளணும் அப்படின்னு எந்த விதிமுறைகள்லையும் கிடையாது, அதனால சூரியகுமார் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு 2 விஷயத்தையும் பாகிஸ்தான் வச்ச 2 கோரிக்கையும் திட்டவட்டமா ஐசிசி மறுத்துட்டாங்க. இதனால பாகிஸ்தான்காரங்க செம்ம காண்டாயிட்டாங்க. என்னடா ஏற்கனவே ஹேண்ட்ஷேக் விஷயத்துல ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டோம், சரின்னு வந்து இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா இதை இவங்க வந்து சட்டையே பண்ணலை, அப்ப இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருக்க முடியாது, நம்ம வந்து நம்ம தரப்புல இருந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, நாங்க ஆசிய கப் தொடர்ல இருந்து வெளியேற போறோம், எங்களுடைய குரலுக்கு மதிப்பு இல்லை, எங்களை கிரவுண்ட்ல அவமானப்படுத்துறாங்க, அதனால நாங்க வந்து தொடர்ச்சியா ஆட முடியாது, வெளியேற போறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. சரி, பாகிஸ்தான் வழக்கம் போல ஒரு வெற்று மிரட்டலை தான் கொடுப்பான், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவான்னு தான் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நேத்து நடைபெற இருந்த போட்டியில பாகிஸ்தான் 8 மணி வரைக்கும் வராமல் போனோடனே பாகிஸ்தான் சொன்னதை செஞ்சுட்டாங்க அப்படின்னு எல்லாம் வந்து கலங்கி போயிட்டாங்க. என்னடா மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் cricket போர்டு நிர்வாகிகள் பாகிஸ்தான் வீரர்களை நீங்கள் ஹோட்டல்லையே இருங்க, நாங்கள் சொல்கிற வரைக்கும் யாரும் கிரவுண்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு இஸ்லாமாபாத்தில், பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் cricket போர்டு நிர்வாகிகள் வந்து ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த போட்டியில் கலந்துக்கிறதா வேணாமா என்ன அப்படின்ட்டு. அப்போ அதில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த போட்டியில் கலந்துக்காட்டா நமக்கு என்ன பிரச்சனை வரும், ஐசிசி என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஆசிய கவுன்சிலில் இருந்து கிடைக்கக்கூடிய பங்கு பணத்தை வந்து நமக்கு கொடுக்க மாட்டான், அதுவே லட்சக்கணக்கான டாலர் வரும், அது வந்து நமக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கும், நமக்கு பெரிய ஒரு ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்கும், இது வந்து ஒரு பெரிய தலைவலியாக பிரச்சனையாக மாறும் ஒன்று. ரெண்டாவது, ஐசிசியுடைய சேர்மன் வந்து ஜெய்சா இருக்காப்புல, இந்தியாவை சேர்ந்த ஜெய்சா இருக்காப்புல, அதனால் நமக்கு சாதகமாக எதுவுமே நடக்காது, அதனால் நம்ம இதை வித்ட்ரா பண்ணிட்டு ஆடுறது தான் நல்லது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து பாகிஸ்தான் வீரர்களுக்கு தகவல் சொல்லி அவங்க வந்து 8 மணிக்கு தொடங்குறத போட்டி 1 மணி நேரம் டிலேயா 9 மணிக்கு ஆட்டம் தொடங்கி பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பாகிஸ்தான் வீரர்கள் கிரவுண்டுக்கு வரலன்னு சொன்னோடனே ஐசிசி கலகலத்து போயிட்டான். ஏன்னா அவனும் நிறைய பேத்துக்கு பதில் சொல்லணும். டிக்கெட் எடுத்துட்டு அத்தனாயிரம் பேர் உள்ள உட்கார்ந்துருக்கான். ஒன்று, ரெண்டு ஸ்பான்சருக்கு பதில் சொல்லணும், மூணு ஒளிபரப்பு உரிமை எடுத்திருக்கான்ல, கோடிக்கணக்கில் கொடுத்து எடுத்திருக்கான், அவனுக்கு பதில் சொல்லணும். இந்த போட்டி நடக்கலைன்னா பெரிய தலைவலி ஐசிசி. உடனே அவன் வந்து பாகிஸ்தான் cricket போர்டு நிர்வாகிகள்கிட்ட கலந்து பேசினா அம்பையர் பைக்ராஃப்டை வந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அவங்க வந்து பாகிஸ்தான் cricket போர்டு நிர்வாகிகள்கிட்ட அம்பையர் பைக்ராஃப்ட் மன்னிப்பு கேட்டாப்புல. இதனால பாகிஸ்தான் வந்து ஓரளவு சமாதானமானாங்க. சமாதானமாகி பாகிஸ்தான் cricket வீரர்களை கிரவுண்டுக்கு வர சொல்லி போட்டி தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள்ல எது வேணும்னாலும் நடந்திருக்கலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஐசிசி வந்து அவ்வளவு லேசில் இறங்கி வர மாட்டான். ஏன்னா ஐசிசியுடைய கெட்டில் இருக்கிறது வந்து இந்தியாவுடைய ஜெய்சா. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இதை வந்து இவங்க ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ஆய்வு தையா தக்கான்னு குதிப்பாங்க, கடைசியில் அப்படி காலில் விழுந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் சரண்டர் ஆயிடுவாங்க. எனிவே பிரச்சனை இல்லாமல் ஒரு முடிவுக்கு வந்தது வந்து சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.